நாம ஆவிக்குரிய வாழ்க்கையில நிர்மூலமாக்க வேண்டிய அறங்களின் முதன்மையான ஒன்று என்ன தெரியுமா முதல் காரியம் தர்க்கங்கள் சொல்லுங்க எல்லாரும் சொல்லுங்க தர்க்கம் வாக்குவாதம் இதுதான் முதல் இந்த அரண் முதல்ல உடையணும் அது என்ன வாக்குவாதம் சண்டை போரை சொல்லுங்க நிறுத்தணும் போர் நிக்கணும் என்ன நிக்கணும் குடும்பத்துல நடக்கிற போர் ஏசப்பா உங்களை விட்டு விடுதலை அழுவா இன்னைக்கு பிரச்சனை நம்ம வந்து ஏசப்பாவும் நம்ம சிலை போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கு அவர் பக்கத்துல வந்து சட்ட போடாதீங்கப்பா சட்ட போடாதீங்கப்பா சட்ட போடாதீங்கப்பா அவர் வந்து என்ன பண்ணிட்டு பண்ணிப்பா போராடிட்டு இருக்கிற ஏசப்பா நமக்குள்ள வந்ததுனால நம்ம போய் மத்தவங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்ற காலம் போய் இன்னைக்கு ஏசப்பா நம்ம சொல்ற காலம் வந்துருச்சு எப்பா கொஞ்சம் சண்டை போடாம இருங்க கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாம இருங்க புருஷனை போட்டு அடிக்காதீங்க என்னது

நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா பைபிள் சொல்றது யுத்தம் கத்தருடையது நீங்கள் சும்மா இருங்க